ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் நாளை மலர்கின்ற தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இப்பொழுதே தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே தமிழினுடைய கடவுள் முருகக் கடவுள். முருகன் அப்படின்னாலே அருள், அறிவில் மலர்ச்சி, அன்பு. இந்த தமிழுக்கு வித்திட்ட முருகக் கடவுள். அந்த முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அறிவில் மலர்ச்சி வேண்டும். நாம் Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய யோக கலைகளை பார்த்துட்டு வரோம். இந்த மலர்கின்ற தமிழ் புத்தாண்டில் ஒவ்வொருவருக்கும் அறிவில் மலர்ச்சி அடையட்டும். ராஜ உறுப்புகள் இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல் நன்றாக இயங்கட்டும். மனதில் அமைதி பெருகட்டும். மன அழுத்தம் நீங்கட்டும். தன்னை உணர வேண்டும். அப்போ இதை எல்லாம் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இந்த மலர்கின்ற தமிழ் புத்தாண்டு நன்னாளிலே ஒவ்வொருவரும் இன்று நாம் பயில்கின்ற எளிமையான பயிற்சி, அனைத்து வயதினருக்கும் ஏற்ற எளிமையான பயிற்சி, நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய பயிற்சி. ஒரு சுகாசனத்தில் அமர்ந்து எப்படி நம்ம ஆரோக்கியத்தை பெறுகின்றோம், சுகாசனத்தில் அமர்ந்து முதுகெலும்பை எப்படி திடப்படுத்தப் போகின்றோம், சுகாசனத்தில் அமர்ந்தே நுரையீரலை எப்படி நாம் திடமாக எளிமையான நாடி சுத்தியின் மூலமாக நுரையீரலை திடப்படுத்தப் போகின்றோம். அப்போ நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்குள் இருக்கக்கூடிய எள் அகத்து எண்ணெய் இருந்ததனை ஒக்குமே உள் அகத்து ஈசன் ஒளி ஔவை குரல். உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உள்ள உத்தமனை காண் ஔவை குரல். ஔவையார் தான் முருகனுக்கு அந்த முக்தி பதம் அடைவதற்குரிய அந்த அற்புதமான வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. உறக்கம், உணர்வு, பசி கிடப்பட்டால் பிறப்பு இறப்பு இல்லை வீடு. அப்போ அந்த ஔவை குரலின்படி நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஈசனுடைய ஒளியை, இறைவனுடைய ஒளியை, உயிர் ஆற்றலை, உயிர் சக்தியை ஒரு எளிமையான தியானத்தின் மூலம் எப்படி உணரப்போகின்றோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் ஒரு எளிமையான தியான பயிற்சி. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கைகள் சின்முத்திரை வச்சிருக்காங்க. முதுகெலும்பு நேராக இருக்கின்றது. இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும் பொழுது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இது சரியான சுவாச முறை.
இப்போ உங்கள் மனதை அப்படி தலை வெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. இதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ முதுகுத்தண்டை ஒரு வேல் வடிவில் தியானம் செய்கின்றோம். முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அது வேலினுடைய அடிப்பகுதி. உங்களது மனதை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம் அந்த இடத்திலே தியானிக்கவும். அதிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். விசுக்தி மையம் தொண்டை உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு. உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆக்ஞை சக்கரம் நெற்றி புருவமத்தி, நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். தலைப்பகுதி வரும்பொழுது வேலினுடைய கூர்மையாக தியானிக்கின்றோம். நல்ல பிராணாற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக தியானிக்கவும். சிதாகாசம் தலைக்கு மேல் 4 இன்ச் வேலினுடைய கூர்மை பகுதி, அந்த பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக தியானிக்கவும். மீண்டும் உங்களது மனதை கழுத்து முதுகு, நடுமுதுகு, முதலில் ஆரம்பித்த மூலாதார மையம் முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுது ஒவ்வொரு மையத்திலும் ஒரு நிமிடம் நம்ம மூச்சை நிதானமாக கூர்ந்து தியானித்து கடைசி முடிக்கும் பொழுது மீண்டும் அந்த முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியில் உங்களது உணர்வை வைத்து அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. இந்த எளிமையான தியானம் மன அழுத்தத்தை நீக்கும், இரத்த அழுத்தத்தை நீக்கும், நாளமில்லா சுரப்பிகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். இப்போ அப்படியே ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி பொறுமையாக கும்பிட்டுக்கோங்க. இது ஒரு பர்வட்டாசனமாக மாறுகின்றது. மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நமக்கு முதுகுத்தண்டை திடப்படுத்துகின்றது. இப்போ ஒரு சின்ன நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய எளிமையான நாடி சுத்தி இடதுகை சின்முத்திரை, வலதுகை பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கிடணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ இடதில் இழுத்து வலது, லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. திருப்பி லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறாங்க. வலதில் இழுத்து இடது, லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மூச்சை உள்ளழுங்க, ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் இழுத்து இடது, ரைட் இன்ஹேல், லெஃப்ட் எக்ஸேல். இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே ரொட்டேஷனை பண்ண போகிறாங்க. Round the clock, start with left. இடதில் ஆரம்பித்து அப்படியே ரவுண்ட் the clock பண்ணுங்க. ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 10 வினாடி கூர்ந்து தியானிக்கவும்.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படியே தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே ரெண்டு பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேர்களே, மலர்கின்ற தமிழ் புத்தாண்டில் ஒவ்வொருவரும் சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் இன்றைக்கு பயின்ற இந்த எளிமையான யோக பயிற்சியை தினமும் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும், முதுகுத்தண்டு திடமாக இயங்கும், அறிவில் மலர்ச்சி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.